அதாவது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் பெரிய ஒரு இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய லீடர்ஸ்கள் என்று நம்ம உதாரணம் சொல்றதுல அவர் ஒருவர். யார்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வீரரோ, எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மிகப்பெரிய போராளியோ வீரர், அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது இவரையும் இவருடைய மகன் அப்துல்லா இப்னு அம்ரையும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இளம் வயது தந்தையில் அவர் தான் முதலாக நிற்பாருன்னு சொல்லி 11-12 வயசில் என்ன செஞ்சிட்டாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அவர் திருமணம் குடிச்சாதான் அந்த ஏஜில், அது சரியாக எக்ஸாக்டான வயசு நான் சொல்லலை, அந்த ஏஜில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இவரோட பிள்ளைக்கு வந்து என்ன 10 வயசு, இவருக்கு 22 23 வயசு இல்லைங்கிட்டா இந்த லெவலில் இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் மிக நெருக்கமான ஒரு லெவலில் தான் அவங்களோட செய்திகள் எல்லாமே வரும். அப்துல்லா இப்னு அம்ரா இருந்தாலும் அம்ர் இப்னு ஆஸா இருந்தாலும். இவர் வந்து ஒரு வாகனத்தில் என்ன செய்கிறாரு, வந்து கண்டிக்கிறார். இவர் கவர்னராக இருக்கிற ஈஜிப்டில் வந்துட்டு. அப்போ மக்களில் ஒரு சிலர் நெருக்கமானவங்க கேட்குறாங்க, இன்னும் அந்த பழைய கழுதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, பழைய கழுதைன்னா அவர் அதில் தான் வாரார் சரியா, அதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, இதை மாற்றுறது இல்லையா, நீங்கள் கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் அப்படின்ற வேறு பேரில் அவரை வந்து தூண்டி விட்றாங்க. விளங்கிட்டா? இது தூண்டி விட்டோன்னே நம்ம விளக்கமில்லாத சொல்லுவாங்க என்ன செஞ்சிட விட போய் சரிதானே, எக்ஸைட்மெண்ட் ஒன்று இருக்குத்தானே தேவைண்டு, இவன் சேஞ்ச் ஆகி இவன் குழியில் போகிறோன் அவன் போயிடுவான், அவன் என்ன செஞ்சிருவான் போயிடுவான், இவன் லைஃப் ஸ்டைலுக்கு இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து அவர் சந்தோஷத்தில் சொல்கிறாரு, இதான் நீங்கள் மாறினா நல்லா இருக்கும், நல்லா சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ல அமல்லு சௌபி மா வசியானி, என் உடலை மறைக்கிற அளவுக்கு என் ட்ரெஸ் என்றைக்கெல்லாம் எனக்கு போதுமாக இருக்குதோ அது வரைக்கும் எனக்கு ட்ரெஸ்ஸில் அலுப்பே வராதுன்றார். எனக்கு ட்ரெஸ்ஸில் என்ன செய்யாது, இதையே நான் 5 வருஷமாக போடுறேனேன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இத்தனை 3 வருஷமாக போடுறேன், இதை எப்படியா மாற்றணும், இதை எப்படியா, உனக்கு ட்ரெஸ் போதுமாகவும் இருக்கு நல்லாவும் இருக்கு, விருப்பம் ஏன் அதை நீ அலுப்பு தட்டுற அப்படின்னா தொடர்ந்து இதை யூஸ் பண்ணி நிற்கிறதா என்ற ஒரு ஃபீலிங் மனிதனுக்கு என்ன செய்யுது வருது. அதுக்கு அடுத்த சொல்கிறாங்க, வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு முறையாக நடந்து கொள்ளும் காலமெல்லாம் என் மனைவியில் எனக்கு அலுப்பு தட்டாது, என் மனைவியில் அலுப்பு தட்டாது, அலுப்பு ஏற்படாது அப்படின்னா அவங்க என்ன சாதாரணமாக செயல்படுறாங்க. ஒரு கணவனுக்கு தேவையான கடமைகள் அது இது எல்லாம் செய்கிறாங்க. சிலர் என்ன செய்வாங்கடா, இந்த அநியாயமான இந்த கற்பனை சினிமா காட்சிகளை பார்த்துட்டு அடுத்தவன் பொய்யா சொல்கிற கதைகளை உண்மையாக நம்பி வாரது வீட்டுக்கு, அதை மனைவிட்ட என்னது எதிர்பார்க்கிறது. அதே போல் அந்த மனைவியும் ஏண்ட கணவர் அவருக்கு நான் பிடிச்சது தான், நான் என்ன காட்டினாலும் உடனே என்ன செஞ்சிருவார், அதை செஞ்சிருவாருன்னு அந்த மைனஸ் எல்லாருக்கும் இருக்கும், இவங்க சொல்கிறதுல உண்மையும் இருக்கும். அந்த மைனஸ் பகுதியை விளங்காமல் அப்படி சொன்ன உடனேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ரெண்டு, ஆனால் அவங்க சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். இதன் காரணமாக சிலர் என்ன செய்கிறாங்கன்னா வெறுப்பு அடைகிறார்கள். நல்ல முறையில் புரிஞ்சுங்க, இந்த சினிமா தாக்கம் இளைஞர்கள்ட்ட மிக நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன குறிப்பை சொல்லிட்டு நான் அடுத்த பகுதி போகிறேன். என்னென்னா, எப்பையும் புரிந்து கொள்ளுங்கள், சினிமாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே என்னென்னா சாத்தியமற்ற கற்பனைகள். ஒருத்தர் இன்டர்வியூக்கு போகிறான், அந்த இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்க, ரெண்டாவது இன்டர்வியூக்கு போகிறான் கிடைக்கலன்னு, மூணாவது இன்டர்வியூ கிடைக்கல, நம்ம என்ன நினைப்போம், இன்டர்வியூ பண்ணுற எல்லாரையும் கொன்றுடணும், இன்டர்வியூ பண்ணுற எல்லாரையும் கொன்றுடணும் அப்படின்னு நம்ம நினைப்போமா இல்லையா? உதாரணமாக அவன் கொன்றுவான், என்ன செஞ்சிருவான்? சினிமாவில் வந்து கொன்றுவான். இவனுக்கு சந்தோஷம், இவனுக்கு இவன் போன இன்டர்வியூலாம் ஞாபகம் வரும், அதனால் இவன் சந்தோஷம் அடைகிறான், கொண்டுட்டான் தான் சாத்தியம், இப்படித்தான் நடக்க வேண்டும், சரியா அப்படின்னு நினைக்கிறான். இதை இன்வெஸ்ட் பண்ணி சாத்தியமற்ற கற்பனைகளை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி உங்களை என்ன செய்கிறான், அது ஏமாத்துறான். அப்போ சினிமா பார்க்குறவன் என்னே தெரிஞ்சு பெரும்பாலும் கூட இந்த ரசனை செய்கிறவர்கள் மூளையில் ஏதோ ஒரு வகையில் ஏமாறுற தன்மையை அதிகமாக வளர்த்துக் கொள்கிறார்கள். விளங்கிட்டா? ஏமாறுற தன்மையை வளர்த்துக் கொள்கிறார். நீங்கள் நினைக்க வேணாம் உள்ளத்துக்குள்ள எடுக்கலேன்னு, தொடர்ந்து செஞ்சால் உள்ளத்துக்குள்ள நமக்கு தெரியாமலே பதியும் அந்த கற்பனைகள். யதார்த்தமான ஒரு சிந்தனைக்கு அது நமக்கு தெரியாமல் என்ன செய்யும், அது ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்ன செய்ய இருக்கிறது. அங்கே உள்ள வாழ்க்கையை பார்க்குற, சினிமாவில் உள்ள வாழ்க்கையை பார்க்குறது, அங்கே கணவன் மனைவி அப்படி என்ன செய்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் என்னது ஃப்ளைட்டில் பறக்கிறது, கப்பலில் ஓடுறதுமா இருக்குது. அதோடு அந்த சினிமா என்ன செய்யுது, முடியுது. அதோடு இவன் வீட்டுக்கு வாரான், என்னடா லைஃப் இது, அதில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா வேற சொல்லிக்கிறது, பார்த்தது படம் வழங்கிட்டா. இதை என்ன செய்யறது, இங்கே வந்து என்னடா லைஃப்ன்ட்டு அதை என்ன செய்யறது, கற்பனை பண்ணுறது, யோசிக்கிறது. நீங்கள் உண்மையிலே அவங்களோட வாழ்க்கை தொடர்ச்சியை பார்க்கணும்னா பேப்பரில் பாருங்கள். அந்த சினிமாவோட முடிவுக்கு பிறகு எப்படி வாழ்கிறாங்கிறத பார்க்கணும்னா பேப்பரில். ஒருத்தண்ட வாழ்க்கை உருப்படியாகிதா, ஒருத்தண்ட வாழ்க்கை உருப்படியா இல்லை. இதை போய் நம்ம எடுத்து பார்த்து நம்ம நினைக்கிறோம்டா ரியாலிட்டி இல்லைன்றதுக்கான ஆதாரம். நீ நடித்தவன் நீயாவது சமுதாயத்துக்காக நடி, உன்னை இப்போ முடித்த வாழ்க்கையை சமுதாயத்துக்காவது நடி, அவனால் இயலாமல் இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை உலகத்தில் என்ன இல்லை, அப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கலாம், கணவனுக்கு தான் மனைவிக்கும் தான் அப்படி இருக்கலாம். எனவே இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் இல்லாமல் போன்ற வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு சிறப்பாக சிறப்புனா அப்படி ஹை லெவலில் இருக்கணுமன்றதில்லை. இப்போ உதாரணம் இன்னொரு ஹதீஸ் சொல்லுவாங்க, உங்கள் மனைவி, நீங்கள் அந்த மனைவியை பார்த்தா உங்களை அவர்கள் என்ன செய்வாங்க, மகிழ்ச்சிப்படுத்துவார்கள், பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம் வரும். அந்த செய்தியோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி ஸ்டேஜில் பொண்ணு உடுப்பட்ட நேரத்தில் உடுத்திருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸோடய அவர்கள் 24 மணி நேரம் இருப்பார்கள் அர்த்தம் அல்ல. அப்படி கொஞ்சம் பேர் விளங்கி வச்சிருக்காங்க. விளங்கிட்டா? வீட்டில் உடுக்கிற என்னது ஆடையை பாருங்கள், வெளியில் உடுக்கிற ஆடையை பாருங்க அப்படின்னு. வெளியில் உடுக்கிற மாதிரி வீட்டில் உடுக்கிற மாதிரி தொடர்ந்து நீங்களே சொல்லு. நீங்கள் கோட் சூட்டோட டெய்லி இருப்பீங்களா வீட்டில்? டெய்லி கோட் டீ ஏன் அப்படிங்கிறார் ஹஸ்பண்ட்? அவர் அப்படி தான், வெளியில் எப்படியோ வீட்டிலே அப்படி தான் என்ன செய்வார் இருப்பார். உலகத்தில் இருக்கிறாரு. அதெல்லாம் சாத்தியமான விஷயத்தை அதுங்க சொல்லணும். வெளியே இருக்கிற மாதிரி இங்கே உள்ளுக்கு இல்லை. அப்படி இருக்கிற ட்ரெஸ்ஸோட தான் அவங்க என்ன செய்வாங்க, குழந்தை இருக்கு, பிள்ளை, அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இயற்கையான ஒரு லைஃப் இருக்கணும். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எவ்வளோதான் பிரச்சனைகள் என்று இருந்தாலும் சரி, அந்த உங்களோட மனசை கலாய்க்கிற மாதிரி மனசை வந்து இதாக்கிற மாதிரியான எதுவும் நடக்காது. சந்தோஷமாக வரவேற்று வாங்க இருங்க, இந்த மாதிரி நடந்து கொள்வார்கள். இது அழகான மனைவிக்கும் தான், அழகற்ற மனைவிக்கும் தான், சரியா, பொருத்தமான மனைவிக்கும் தான், பொருத்தமற்ற மனைவிக்கும் தான், ஆடை எப்படி இருந்தாலும் சரிதான், அதோடு இதுக்கும் என்ன சம்பந்தமெல்லாம் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதை இதையும் சம்பந்தப்படுக்காம என்னது, அப்போ வீட்டுக்கு வந்து பளிச்சென்று இருக்கணும், இவன் திடீர் திடீர்னு வருவான் விளங்கிட்டா. அப்போ அப்படி இருக்கணும் என்று சொல்கிற இந்த நடைமுறை வந்து பிழை. இயற்கையான சுத்தத்தோடும் ஒரு இயற்கையான இயல்பான நிலையோடும் அவங்க பிரச்சனைகளை சொல்லாமல், மனசை வந்து என்னது அதாவது இந்த அப்செட் ஆக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை சொல்லாமல் உங்களை என்ன செய்வாங்க, வரவேற்பாங்கன்றதான் அதனுடைய அர்த்தம் என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ அதில் இப்போ என் மனைவி எனக்கு சிறப்பாக நடக்கும் காலமெல்லாம் எனக்கு அதில் அலுப்பு தட்டாது, வாழ்ந்து கொண்டே இருப்பேன். 20 வருஷமாக ஒரே மனைவியோட வாழ்றீங்களா, வேறு என்ன செய்யறது, விளங்கிட்டா? அதே போல் 20 வருஷமாக ஒரே கணவனோட வாழ்றதா, இது நமக்கு நினைக்கிறோம இல்லைண்டு. வெஸ்டர்ன் வேர்ல்டில், மேற்கத்திய உலகத்தில் இதுதான் நான் சொன்ன 20ஆம் நூற்றாண்டுடைய முதல் பிரச்சனையாக பார்க்குறாங்கண்டு. அந்த அளவுக்கெல்லாம் இருக்க இயலாது. அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் பின்தங்கியவர்கள். அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் யாரா? பின்தங்கிய மக்கள். அதான் முடனா சிந்திக்காத மக்கள் தான் இப்படியே என்ன செய்யறது, 20-30 வருஷத்துக்கு அப்படியே இருந்து அதுக்கு பிறகும் என்னது நான் ரெண்டு சொர்க்கத்திலே உண்டாயிருக்கணும்னு நினைக்கிற பாட்டி யாரா? இந்த விளப்பம் இல்லை, விளக்கம் குறைந்தவர்களாம் அப்படி என்ற லெவலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கு எப்பயும் இந்த வருஷம் ஒண்டா ட்ரிப் வந்திருப்பாங்க, அடுத்த வருஷம் வேற ஒரு ஆளோட வராரு, என்ன பார்த்தா டைவோர்ஸ் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை இன்றைய நவீன காலத்துடைய வேகத்தில் என்ன செய்கிறது, ஏற்பட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். வலா அமல்லு தாபதி மா ஹமலத்தினி, எனது வாகனம் என்னை சுமக்கும் காலமெல்லாம் எனக்கு அந்த வாகனம் அழுக்காது. என்ன வாகனம் என்னைய கொண்டு போய் விடுற அளவுக்கு என்ன வாகனமாக இருக்கா, இது பிராண்ட். இந்த பிரச்சனை என்ன, இப்போ என்ன வந்து 22ல் என்ன வந்திருக்கு, 21ல் என்ன வந்திருக்கு, நல்லா ஒரு ஃபோனை வச்சுட்டுக்கிறான், நல்லா தான் இருக்குது, புதுசு வந்திருக்காமே அப்படின்றது, புதுசு வந்திருக்கு. சரி, இப்போ என்ன எதற்காக புதுசு தேர, ஒன்றுக்கு இல்லை, ஏதாவது ஒரு பிரயோசனமாக இருந்து இவனோட தொழிலோட சம்மந்தப்பட்ட ஒன்று இருந்து ஏதாவது ஒன்று இருந்தால் அதே புதுசு வந்திருக்காமே இல்லை, புதுசு ஃபஸ்ட்டாக என் கையில் இருக்கணும், ப்ரீ ஆர்டர் பண்ணி நான் கையில் எடுத்து வச்சுக்கணும், ஊரில் சும்மா தூக்கிட்டு தெரியணும், வணங்கிட்டா. இப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு சொன்னால் இவன் என்ன செய்வான்னா அவசரமாக நல்லவைகளை அழுத்துக் கொள்வான், அவசர அவசரமாக அழுத்துக்கணும். அவன் எவ்வளோ இப்போ பாருங்க, ஒரு 2 லட்சம் கொடுத்து ஒரு ஃபோனை வாங்கி கையில் வச்சுட்டு இருக்கிறான். ஜனவரி வந்ததோடு அழுத்துருது அவனுக்கு அந்த ஃபோன். என்னடா இந்த ஃபோனை 2 லட்சம் கொடுத்து நீ எடுத்துக்கிறாய், போய்க்கிண்டிக்கிறாய், உனக்கு இந்த ஃபோன் அழுக்குது அப்படின்னு சொன்னால் எதன் காரணமாக அழுக்குது? நீ வந்து சரியான வாழ்க்கை புரிதலோடு இல்லாததுனால அது உனக்கு இருக்க இருக்க ஒரு மாதிரி இருக்குது. அவங்கள போன்ற ஒரு ஸ்டாண்டர்டான மக்களோட பழகுற டைமில் ஃபோனை வெளியே எடுக்கிறதும் இல்லை, ஏன் அவுடேட்டடாக இந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கக்கூடியவங்களை பார்க்குறோம். அதுக்கென்று பிராண்டடாக செயல்படக்கூடியவங்களை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இவர்களெல்லாம் அவசரமாக என்ன செய்து கொள்வார்கள், லைஃப்ல ஒரு விரக்தி என்ன செய்வார்கள், சந்திப்பார்கள், லைஃப்ல ஒரு சோர்வை சந்திப்பார்கள் என்பதில் சந்திப்பார்கள், சந்தேகம் இல்லை. சொல்லிட்டு சொல்றாரு, இன்னல் மலால மின் செய்யில் அஹ்லாக், இந்த அழுத்து போதல் என்பது கெட்ட பண்பாடுகளில் ஒன்று, கெட்ட பண்பாடுகளில் ஒன்று என்று சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம்.